Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஆண்டல் வந்து பிளான் பயங்கரமாக வேறு லெவலில் பிளான் போட்டு முரளிக்கு அடிபட வைக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. அதுக்கேற்ற மாதிரியே நம்ம முரளிக்கு வந்து அடிபட்டுடுது. வீட்டில் எல்லாருமே பதறி போகிறாங்க. பதறி போயிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே அஞ்சலி அக்கா வந்து, இங்கே பாருங்க, நீங்கள்லாம் வர வேண்டாம், நான் வரக்கல, நான் அவரை கூட்டிகிட்டு போகிறேன், அவரை கூட்டிகிட்டு போயிட்டு அவருக்கான ட்ரீட்மெண்ட் நான் பார்க்குறேன் நல்லா சொல்கிறாங்க. உடனே முரளி பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அபியோட மனசு மாறிடுச்சு போலயே, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அபியோட மனசு மாறி ராகவ வீட்டை பிரிஞ்சு ஏன் கூட வந்தா நான் அபியை எப்படி தெரியுமா உள்ளங்கையில வச்சு மகாராணி மாதிரி பார்த்துப்பேனே. இந்த நேரம் பார்த்து எனக்கு அடிபட்டுடுச்சு, ஒருவேளை இந்த அடிபட்டது கூட நல்லதுக்கு தான். என்னுடைய அபி செல்லம் என்கிட்ட வந்து ரொம்பவே அன்பா பாசமா நடந்துக்கிறா இல்ல, அது எனக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கு நல்லா சொல்லி ரொம்ப ரொம்பவே பயங்கர சந்தோஷத்துல முரளி கிருஷ்ணா இருக்காங்க. உடனே நம்ம அபி வந்து, அண்ணா உங்களுக்கு அடிபட்டுடுச்சாண்டா, நான் உங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறேன் நான் சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதோ தூரத்துல இருந்து ராகவ் பார்த்து ஒரு பக்கம், அபி நீ ஏன் இப்படி எல்லாம் நடந்துக்கிற, நான் வந்து உன் கூட ராகவ் இருக்கிறத நினைச்சு ரொம்ப போறாமையில இருந்தாலும் இப்படி நடந்துக்கிறியேன்னு சொல்லிட்டு பயங்கர வருத்தத்துல வந்து இருக்காங்க ராகவ். அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.